Kerala channel வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. பார்த்தீங்கன்னா 23/2024 நிர்மல் லாட்டரியுடைய கணிப்பு. நிர்மல் லாட்டரியுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ தான் நம்முடைய வீடியோ. நிர்மல் லாட்டரியுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லை அப்படின்னா 7ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 2 6 7 இதான் இருக்குது. ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 6 2 7 நண்பா இதான் இருக்குது. அதே போல் A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான ரிசல்ட்டை நான் கொடுக்க போகிறேன். A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் கொடுக்க போகிறேன். அப்படி இல்லை அப்படின்னா 1ஆம் நம்பர் கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர் கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஏபி பிசிஏசி பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. தரமான அற்புதமான அதிரடியான ரிசல்ட் தினமும் கொடுத்துட்ருக்கோம். நிறைய நண்பர்கள் நீங்கள் வீடியோ கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ஸ்க்ரீன்ஷாட்டு கொடுக்குற மாதிரி போடுங்க நண்பா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஆனால் நான் அந்த அளவுக்கு நான் முயற்சி செய்கிறேன். ஏன்னா நம்முடைய கேமரா பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஸ்கோப்ஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். அந்த நண்பருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற அளவுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஏபிசி பொறுத்த வரைக்கும் 67 கொடுக்குறேன், 56 97 89 40. அடுத்து பார்த்தீங்கன்னா 26 15, 26 15. அடுத்து 3 நம்பர்ஸ். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நண்பா ஒரு நம்பிக்கையான ரிசல்ட் கொடுக்குறேன். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 765 726 838 016 338 007 783 429. பார்த்தீங்கன்னா நாளைய நிர்மல் லாட்டரியுடைய கெஸிங் இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.